அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து பெற்றோர்களுக்கான பதிவு. நம்மள நிறைய பேர் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அப்பா இது என்ன இது, இந்த இந்த உலகம் வந்துட்டு ரொம்ப கெட்டு போயிடுச்சு, இப்போ எல்லாம் முன்னாடி இருந்த மாதிரி கிடையாது, பிள்ளைங்களுக்கு வந்துட்டு எல்லா விஷயமும் தெரியுது, எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிட்டு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுது, பெரியவளாக ஆயிட்டு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுது, இப்போ 5 வயசு குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியுது அப்படின்னு குழந்தைங்க மேலே பழிய போடுறோம் இல்லையா? காரணம் என்னன்றதை நான் சொல்கிறேன். நம்ம இப்போ டிவி பார்க்குறோம் இல்லை, மொபைல் பார்க்குறோம் இல்லை, என்ன பார்க்குறோம்? படம் பார்க்குறோம், ஓகே, பாட்டு பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம், மற்ற விஷயங்களும் பார்க்குறோம். இது நான் வந்து ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், நான் வீடியோக்காக சொல்லலை, பொய் சொல்லலை. எங்கள் வீட்டில் வந்து டிவி ஓடுச்சு அப்படின்னு சொன்னால் ஒன்லி நியூஸ் ஓடும், இல்லைன்னா பட்டிமன்றம் ஓடும். சீரியல் எங்கள் அம்மா பார்ப்பாங்க. அதாவது இந்த ஏதாவது மோசமான சீன் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை இம்மிடியட்டாக சேஞ்ச் பண்ணிவிடுவோம். அது வந்துட்டு எப்போ அப்படின்னா, நான் பெரியவளாக ஆயிட்டு, எனக்கு திருமணம்லாம் ஆயிட்டு, குழந்தையெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் தான் அந்த சீரியல் பார்க்குற விஷயம். அதுக்கு முன்னாடி சின்ன வயசில் இருக்கும்பொழுது, நாங்கள் ஸ்கூல் படிக்கும்பொழுது, காலேஜ் படிக்கும்பொழுதெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் பார்க்க மாட்டோம். பார்த்தோம் அப்படின்னா தனியாக இருக்கும்பொழுது பார்ப்போம். அப்பா இருக்கும்பொழுது, அம்மா இருக்கும்பொழுது, அண்ணா, அக்கா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தை நாங்கள் பார்த்தது கிடையாது, ஒரு பாட்டை பார்த்தது கிடையாது. எதனால அப்படின்னா, முகம் சுளிக்கிற மாதிரி சீன்ஸ் அதில் கண்டிப்பாக வரும் இல்லையா? ஒரு பாட்டு பார்த்தாலுமே வரும். அதனால அதை நாங்கள் பார்க்கவே மாட்டோம். ஒன்லி நியூஸ் ஓடும், இல்லை பட்டிமன்றம் ஓடும். இது சின்ன வயசுலேருந்து எங்கள் வீட்டில் நாங்கள் பார்த்தது. ஓகே, இந்த மாதிரி நம்ம பண்ணுறோமா? இப்போவுமே இப்போ வரைக்குமே நான் ஏதாவது ஒரு படமோ பாட்டோ என்னோட கணவரோட சேர்ந்து பார்க்கறது உண்டு. எப்பயாவது, நான் பார்க்க மாட்டேன் நான். எப்பயாவது, அதாவது நான் ஒரு 3 மணி நேரம் ஒரு படத்துக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, அந்த படம் நமக்கு என்ன ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குது அப்படின்றத தான், அதை வச்சு தான் நான் 3 மணி நேரம் செலவு பண்ணுவேன். இல்லைன்னா எல்லா விஷயத்தையும் நான் எல்லா பாட்டு படம் அதெல்லாம் பார்க்க மாட்டேன் நான். பாட்டு சுத்தமாக நான் பார்க்க மாட்டேன் நான், எனக்கு பிடிக்காது. குழந்தைங்களோட உட்காந்து, என்னோட அக்காவோட உட்காந்து, அண்ணா, அப்பா, அம்மா இவங்களோட உட்காந்து எனக்கு டிவி பார்க்குற பழக்கம் கிடையாது. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு உள்ள பெற்றோர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் யார் இருந்தாலும் இந்த படம் ஓடுதா அதை பார்க்கறது. ஏதாவது ஒரு முகசுளிக்கிற மாதிரி சீன்ஸ் வருதா அதை பாஸ் பண்ணுறது கிடையாது, எதுவும் பண்ணுறது இல்லை, அது ஏதோ இப்போ போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டே இருக்கிறது. இது ரொம்ப தப்பு. ஓகே, நீங்கள் எல்லாமே காமிச்சு கொடுத்துட்டு அப்போ குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியுது. இன்னைக்கு வந்த குழந்தைங்க பயங்கர அட்வான்ஸ். ஓகே, அவங்க எல்லாம் தெரியுது அப்படின்னா அட்வான்ஸ் பண்ணி விடுறது நம்ம தான். ஓகே, நம்ம என்ன விஷயத்த குழந்தைங்க வந்துட்டு அவங்களுக்கே தெரிஞ்சு எதையும் பண்ண மாட்டாங்கங்க. அவங்க பார்க்கறது, அவங்க கேட்கறது, இதை தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அப்போது அவங்களுக்கு நல்ல விஷயங்களை காட்டலாம், நல்ல விஷயங்கள் பேசுகிறத அவங்க கேட்கணும். ஓகே, அதை நம்ம பண்ணலாம். குழந்தைங்க வந்துட்டு கரெக்டாக வளர்ந்துருவாங்க. ஸோ தப்பு நம்ம மேலே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபோன் கொடுத்துட்டு நமக்கு ஒரு ஃபோன் கொடுத்துட்டு நம்ம வச்சுட்டு நம்ம ரீல்ஸ் பார்க்குறது, இதெல்லாம் பார்க்குறதுனா குழந்தைங்க நம்மளை அப்சர்வ் பண்ணுவாங்க. அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்பா என்ன பண்ணுறாங்க, அதை தான் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகே, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு குழந்தைங்கள ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் நம்மளை நம்ம வச்சுக்கணும். ஓகே, உங்கள் குழந்தைங்க நல்ல ஒழுக்கமான குழந்தைங்களா வளரணும், இந்த இந்த விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நம்ம முதல்ல நம்மளை சரி பண்ணிக்கணும். நம்ம கரெக்டாக இருக்கோமா, நம்ம அதெல்லாம் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வளர்ந்துட்டோம், நம்ம பெரியவங்களாயிட்டோம். நம்மளை வந்து கேட்கறதுக்கு யாருமே ஆள் கிடையாது, அதனால நம்ம எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் நம்ம பண்ணுறோம் இல்லை. சரி, குழந்தைங்க சின்ன பசங்க தானே, கூப்பிட்டு தலையில் ஒரு 4 கொட்டு கொட்டி இனிமேல் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லை. நம்மளை யாராவது இப்போ பண்ணுறதுக்கு இருக்காங்களா? பண்ண முடியாது, வளர்ந்துட்டோம் இல்லை. அந்த தைரியத்தில் நம்ம வந்து குழந்தைங்க மேலே பழிய போடுறோம். அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, உங்கள் குழந்தைங்கள நல்ல விதமாக வளர்க்குறது நான் உட்பட நம்மளோட கையில் தான் இருக்குது. ஓகே, அது வந்துட்டு குழந்தைங்களாம் எதையும் லேர்ன் பண்ணுறது கிடையாது, நம்ம கொடுக்கறது தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதனால என்ன விஷயத்தை பார்க்குறோம் கேட்குறோம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைங்க இருக்கும் பொழுது நல்ல நல்ல விஷயங்களை, கருத்துள்ள வீடியோக்களை அண்ட் மாரல் ஸ்டோரிஸ் நிறையா இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை போட்டு காமிங்க. அப்படியே படம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்ணா இது இதெல்லாம் தவறு, இது சும்மா இது வச்சுருக்காங்க, இது இந்த தப்பெல்லாம் எடுத்துக்க கூடாது, what ever. இது ஒரு படம் பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல விஷயங்களை மட்டும் அதை உள்வாங்கிக்கணும், தவறான விஷயங்களை நம்ம உள்வாங்கிக்க கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அது நம்முடைய கடமை இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருக்குது அப்படின்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.